என்ன சாப்பாடுறா இது? கலர் வர்றதுக்காக மஞ்சள் பொடியை அதிகமா கலந்துருக்க, ஆனா கொஞ்சம் கூட டேஸ்டே இல்ல. எத்தனை வருஷமா எனக்கு சமையல் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்க, ஆனா இது வரைக்கும் ஒழுங்கா ஒரு நாள் சமைச்சிருக்கியா நீ?
சாரி சாரி ஷாக்கா, தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க. சின்ன பசங்க தப்பு பண்றது சகஜம் தானே, பெரியவங்க தான் பெரிய மனசு பண்ணி மன்னிச்சிடணும். ஷாக்கா, தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ்.
பொறுமையா இருங்க ஷாக்கால், பொறுமையா இருங்க. இந்த உலகத்திலே ஜெய்சிங் சௌகானோட குக்கு ஜிங்லி தான் நல்லா சமைப்பான்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவனோட சமையல்ல ருசி அதிகமா இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா, இது உண்மைதான் ஷாக்கால். ஜிங்கிலியை விட யாரும் சூப்பரா சமைக்க முடியாது ஷாக்கால்.
என் கோபத்தை அதிகமாக்குறியா நீ? ஜெய்சிங் சௌகானோட குக் அந்த அளவுக்கு நல்லா சமைப்பான்னா அவனை உடனே பிடிச்சிங்க கொண்டு வாங்க. இனிமே அவன் எனக்காக மட்டும்தான் சமைக்கணும், தெரிஞ்சுக்குங்க.
என்னால இந்த வேலையை செய்ய முடியாது பாஸ். சப்போலா, நீ போயேன்.
ஷாக்கால், என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ். என்னை திரும்பவும் மனுஷனா மாத்திடுங்க.
Well done Rudra. Varun, நீ தோத்துட்டே இருக்க, சரியா விளையாடு.
வலாரி வல. இது யார் சொன்னது? நான் தான் சபோலா.
யார் இப்ப சத்தம் போட்டது? இங்க யாரும் இல்லையே.
இங்கேயும் யாரும் இல்ல.
ஹலோ, யாராவது இருக்கீங்களா?
கிச்சன் கார்டன்ல சிங்கிலி காய்கறிகள் எடுத்துட்டு இருந்தாரு, அவர் எங்க போனாரு? இந்த டனல் எப்படி எங்க வந்துச்சு?
சப்போலா இங்க வந்து சிங்கிலியை இழுத்துட்டு போயிட்டு இருக்கான். நம்ம சிங்கிலியை காப்பாத்தி ஆகணும். சீக்கிரம் வாங்க, வாங்க போலாம்.
அகீரா சகீரா பசூகா மைண்ட் கனெக்டோ. இன்னும் கொஞ்ச நேரம்தான், அதுக்கப்புறம் நான் சுவையான உணவை சாப்பிட போறேன். அதை நினைக்கிறப்போ இப்பவே என் நாக்கு ஊறுது.
ஷாக்கால், தனியா பார்ட்டி பண்ணணும் மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா ஐடியா என்னோடது.
ஐடியா உன்னோடதா இருந்தா என்ன, நான் தானே அவனை இங்கிருந்து தூக்கிட்டு வந்தேன்.
நீங்க மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? இன்னும் வேலையை ஆரம்பிக்கல, அதுக்குள்ள சண்டை போடுறீங்க.
ஓ நோ, ஷாக்கால் சிங்கிலியோட மைண்டை கண்ட்ரோல் பண்ண மேஜிக் பண்ணிட்டு இருக்கான். பாய்ஸ்கா பாய்ஸ்கா மைண்ட் ரீடிங் ஸ்டாப்.
ருத்ரா, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் இடத்துக்கே வந்திருப்ப. நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள்.
பாஸ், இப்ப டயலாக் பேசுற நேரம் கிடையாது. நாம உடனடியா ருத்ராவை தடுத்தாகணும்.
இப்போ நான் தாக்குறேன்.
உலாரே உலா சிலிப்பாயிட்டா சப்போலா.
ருத்ரா, ருத்ரா, நான் சுவையான சாப்பாடு சாப்பிடலாம்னு நினைச்சா நீ அவனை என்கிட்ட இருந்து கூட்டிட்டு போறியா? நான் அவனை கூட்டிட்டு போக விட மாட்டேன். நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள். என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாகால். அகீரா சகீரா பூ. ருத்ரா, ஒரு சிங்கத்துக்கிட்ட மாட்டின மான கூட நீ காப்பாத்திரலாம். ஆனா இந்த ஷாக்கால் கிட்ட மாட்டினவனை நீ காப்பாத்தவே முடியாது. வாய்ப்பே இல்ல.
ஷாக்கால், இபைஸ்கா ஜிபைஸ்கா ரோப் கிரியேட்டோ.
இந்தா வாங்கிக்க.
இந்த ஜோகாக்கு எவ்வளவு தைரியம்!
மைரா ப்ளீஸ், நீ எந்த மேஜிக்கும் பண்ணாத. தாத்தா தான் இங்க இருக்காருல்ல, தாத்தா இருக்கும்போது நம்ம எதுக்குமே பயப்பட வேண்டாம்.
அதை எப்படி அவனை விட முடியும்? சந்தர் மந்தர் காலி கலந்தர் ஜூ.
இல்ல,
பாத்தியா வருண், ஜோகா தூரமா போய் விழுந்துட்டான்.
பார்த்தேன். ஏன்னா நானும் தூரமா போய் தான் விழுந்திருக்கேன்.
நான் நல்லா சாப்பிடணும்னு நினைச்சேன், அது இவ்வளவு பெரிய தப்பா? போதும் ஜெய்சிங், நிறுத்து. வலி தாங்க முடியல.
ஷக்கால், இதுக்கப்புறமும் என் பசங்களை நீ காயப்படுத்த நினைச்சேன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அப்புறம் உன் நிலைமை ரொம்ப மோசமாயிடும் சொல்லிட்டேன். பசங்களா போலாம்.
என்னால அடி தாங்க முடியல.
யாரு? ஷக்கால், நீயா? படிக்கிற டைம்ல படி படின்னு சொன்னா நீ லைப்ரரி பக்கமே வரல, இப்ப எதுக்கு வந்திருக்க?
எனக்கு என்ன தோணுதோ அதைத்தான் நான் பண்ணுவேன். நான் எதுக்காக இங்க வந்தேங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. நகரு.
ஷாக்கால், நீ இன்னும் மாறவே இல்லை. மரியாதைங்கிற வார்த்தைக்கு நீ இது வரைக்கும் அர்த்தம் தெரிஞ்சுக்கவே இல்லை.
<laughs> மாறிட்டா நான் ஷாக்காலே கிடையாதே. நீயும் தான் அப்படியே இருக்க. முன்னாடியும் என்ன குறை சொல்லிட்டு தான் இருந்த, இப்போ குறை சொல்லிட்டு தான் இருக்க. நான் படிக்க வந்திருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாத. ஒழுங்கா உனக்கு கொடுத்த இடத்துல போய் உட்காரு, இல்லனா.
நீங்க யாரு?
மியூசிஷியன் லைப்ரரியோட மியூசிஷியன்.
Hello sir.
நீ ஜெய்சிங் சௌஹானோட பேர ருத்ரா தானே?
ஆமா, நான் ருத்ரா தான்.
அப்ப உடனே உன் தாத்தாவை கூப்பிடு, நான் அவர்கிட்ட பேசணும்.
தாத்தா சிங்கிலிய அவர் ஊர்ல விட்டுட்டு வர போயிருக்காரே. அவரை ஷாக்கால் பிளாக் மேஜிக்கால தாக்கிட்டான். அதனால அவர் கொஞ்ச நாள் லீவ்ல ரெஸ்ட் எடுக்க போயிருக்காரு.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
சரி, உன் தாத்தா திரும்ப வந்ததும் அவர்கிட்ட ஷாக்கல் பல வருஷம் கழிச்சு லைப்ரரிக்கு திரும்பி வந்திருக்கா, டைமண்ட் ஆஃப் ரெயின்போ ரிவர் புக்கை படிச்சுட்டு இருக்கான்னு சொல்லு. டைமண்ட் ஆஃப் ரெயின்போ ரிவர்னா என்னன்னு தெரியுமா?
தெரியும். தாத்தா ஒரு வாட்டி அதை பத்தி என்கிட்ட சொன்னாரு. யார்கிட்ட ரெயின்போ ரிவரோட டைமண்ட் இருக்கோ அவங்க மேல யார் மேஜிக்கும் வேலை செய்யாது. அவரை யாரும் தோக்கடிக்க முடியாது.
ஆமா, ஜெய்சிங் சௌஹான் திரும்ப வந்ததும் இந்த விஷயத்தை மறுக்காம சொல்லிடுங்க. இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும். அப்புறம் உங்களையும் கவனமா பாத்துக்கோங்க.
தாத்தா எப்ப வருவாருன்னு தெரியல. நம்ம சீக்கிரம் அந்த ரெயின்போ ரிவருக்கு போய் டைமண்ட் எடுத்தாகணும்.
ருத்ரா, இந்த ரிவர் ரொம்ப அழகா இருக்கு. இவ்வளவு அழகான ரிவரை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்ல.
நானும் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வந்திருக்கேன். ரெயின்போ கலர்ஸ் எங்க ஆரம்பமாகுதோ அங்கதான் டைமண்ட் இருக்குன்னு எனக்கு தோணுது. மைரா, வருண்.
ருத்ரா, டைமண்ட் எங்க இருக்குன்னு நீ கண்டுபிடிச்சிட்ட. இப்ப அதை வெளியே கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. எனக்கு வாட்டர் டைவிங்னா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் தண்ணிக்குள்ள மூச்சை இழுத்து பிடிக்கிறத நான் பிராக்டிஸ் பண்ணிருக்கேன். இப்ப பாரு, நான் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன். ஹாய்.
How cute. Oh no, ரிவர்ல crocodiles இருக்கே. இந்த crocodiles துரத்தணும். சந்தர் மந்தர் காலி கலந்தர் ஜூ.
என்ன நடக்குது இங்க? கண்டிப்பா மைரா தான் ஏதோ மேஜிக் பண்ணிருப்பா.
மைரா, நீ மேஜிக் பண்ணிட்ட.
ஹா?
ஆனா ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
ருத்ரா, என்ன காப்பாத்து, என்ன இது கடிச்சிருச்சு, இதுங்களை துரத்து.
<laughs> Oops, sorry Varun. Diving வைவிங் ஒன்னாலலாம் முடியாது வருண்.
மைரா, இந்த மேஜிக் எல்லாம் உன்னால முடியாத விஷயம்.
டைமண்ட் எடுக்க நான் போறேன். பாய்ஸ்கா ஜிபாய்ஸ்கா ஃப்ரெண்டலினோ.
<laughs>
<laughs> வெரி குட் ருத்ரா, நீ என் வேலையை ரொம்ப சுலபமாக்கிட்ட. பிரமாதம். இந்த டைமண்ட பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் லைப்ரரி போனேன். ஆனா முன்னாடியே உனக்கு இந்த விஷயம் தெரியுங்கிறது எனக்கு இப்பதான் தெரியும் ருத்ரா. இந்த டைமண்ட் இப்போ உனக்கு கிடைச்சிடுச்சு. இதை வச்சு நீ என்ன பண்ண போற ருத்ரா? ஒழுங்கு மரியாதையா அதை என்கிட்ட கொடுத்துடு. கொடுத்துடு, கொடு, என்கிட்ட கொடுத்துடு. நீ நல்ல பையன் தானே?
ஷக்கால், இப்ப இந்த டைமண்ட் என்கிட்ட இருக்கு. உன்னோட எந்த மேஜிக்கும் இப்ப என்கிட்ட வேலை செய்யாது. <laughs> ஷாக்கால், இன்னைக்கு உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போலாம்.
ருத்ரா, இன்னைக்கு நடந்த விஷயத்தை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படாத. யாருகிட்ட இந்த டைமண்ட் இருக்கோ அவங்க மேல எந்த மேஜிக்கும் வேலை செய்யாது. ஆனா யாருகிட்ட இந்த டைமண்ட் இல்லையோ அவங்க
மைரா, டைமண்ட புடி.
டைமண்ட் புடிச்சிட்டேன். இப்ப நான் என்ன பண்ணணும் ருத்ரா?
ஓடு.
ஆ?
ஷக்கால், இந்த வருண் இருக்கிற வரைக்கும் உனக்கு இந்த டைமண்ட் கிடைக்காது.
டைமண்ட் கிடைச்சதும் எலி கூட சிங்கமா மாறிடுச்சா என்ன? சபோலா, அவனை போய் புடி.
ருத்ரா, இதான்.
சிங்கம் மறுபடியும் எலியா மாறிடுச்சு பாத்தியா? இந்த டைமண்டை எப்படியாவது உங்ககிட்ட இருந்து நான் பறிச்சிருவேன்.
ஷாக்கால்!
தாத்தா, தாத்தா, இந்தாங்க rainbow diamond.
Very good Rudra. Rangeela என்கிட்ட விஷயத்த சொன்னதும் நான் லேட் பண்ணாம உடனே இங்க வந்துட்டேன். ஆனா ருத்ரா, உனக்கு இன்னும் போலியான இமேஜை கண்டுபிடிக்க தெரியல. அங்க பாரு, உனக்கு முன்னாடி இருக்கிற ஷாக்கால் உண்மையான ஷாக்கால் கிடையாது, அது ஒரு இமேஜ்.
நீங்க என்ன சொல்றீங்க தாத்தா? அப்படின்னா உண்மையான ஷாக்கால் எங்க?
நான் மந்திரவாதி, பயங்கரமான ஆள்.
என்ன பார்த்தா பயம் இருக்கணும். நான் தான் ஷாக்கால். அகீரா சகீரா பவண்டர பெக்கோ.
தாத்தா, நீங்க உண்மையிலே வந்துட்டீங்களா? இல்ல ஷாக்கால் திரும்பவும் உங்களை மாதிரி வந்திருக்கானா?
இல்ல ருத்ரா, இது நான் தான், உன்னோட தாத்தா. நீங்க எல்லாரும் ரெயின்போ ரிவருக்கு வந்திருக்கீங்கன்னு ரங்கீலா என்கிட்ட சொன்னா உடனே நான் இங்க வந்துட்டேன். சாரி பசங்களா, நான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஜெய்சிங் சௌகான், நீங்க வர்றதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணல, ரொம்ப லேட் பண்ணிட்ட. இன்னைக்கு வரைக்கும் நீ என்ன ரொம்ப அவமானப்படுத்திருக்க. நீ கொடுத்த அவமானத்துக்கெல்லாம் இன்னைக்கு நான் உனக்கு பதிலடி கொடுக்க போறேன். ஏன்னா இன்னைக்கு இந்த சாக்கால் ரொம்ப சக்தி வாய்ந்தவன் ஆயிட்டான். இந்த சாக்கால யாராலையும் தோக்கடிக்க முடியாது, தோக்கடிக்க முடியாது.
இபைஸ்கா ஜிபைஸ்கா.
ஜெய்சிங், உன்கிட்ட இருக்கிற முழு சக்தியை நீ பயன்படுத்தினாலும் உன்னால என்ன எதுவும் செய்ய முடியாது. நீ வேணும்னா முயற்சி பண்ணி பாரு. இந்த ஷாக்கால யாராலையும் தோக்கடிக்க முடியாது. அகீரா சகீரா பவண்டர் பிகாட்டோ.
நான் மறுபடியும் ஒரு தடவை அந்த புக்கை படிக்கணும். அப்பதான் ஷாக்கால எப்படி திருப்பி தாக்குறதுன்னு தெரிஞ்சுக்க முடியும். நீங்க கொஞ்ச நேரம் ஷாக்கால சமாளிச்சுட்டு இருங்க. அவனை எப்படி சமாளிக்கிறதுன்னு நான் முதல்ல தெரிஞ்சுக்கிறேன்.
ஓகே தாத்தா.
ஓகே தாத்தா.
ஜெய்சிங் தப்பிச்சு போயிட்டா பசங்க மாட்டிக்கிட்டாங்க. ருத்ரா, உன்னால என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. இன்னைக்கு நான் உங்க எல்லாரையும் அழிக்க போறேன் ருத்ரா.
ருத்ராவோட வயசை பார்த்து ருத்ராவோட மேஜிக்ல சந்தேகப்படாத.
ருத்ரா, மைரா, வருண், நான் சொல்றத கவனமா கேளுங்க. நாம இப்ப எப்படியாவது ரெயின்போவோட 7 கலர்ஸை வச்சு அவனை தாக்கணும். அந்த கலர்ஸ் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தான் இந்த டைமண்டோட பவரை எடுக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Focus and believe. இபைஸ்கா, ஜிபைஸ்கா, red, orange,
yellow, green,
indigo, violet,
blue.
Jai Singh Chauhan, இன்னைக்கு இந்த ஷாக்கால உன்னால எதுவும் செய்ய முடியாது. என்னால இதை நம்பவே முடியல. இது எப்படி நடந்துச்சு? என்னோட டைமண்ட் எப்படி உடைஞ்சது? ஜெய் சிங் சௌகான், நான் மறுபடியும் கட்டாயம் வருவேன்.
சரி ஷாக்கால், கண்டிப்பா வா. நாங்க உனக்காக காத்துட்டு இருப்போம். உன்னை திரும்ப தாக்குவோம். பசங்களா, உங்களை நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்கு. நீங்க 3 பேரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு பெரிய விஷயத்தை பண்ணிருக்கீங்க.
Thank you தாத்தா.